மகாராஷ்டிரால பாசகவை எதிர்பாராத அளவுக்கு மாபெரும் வெற்றி. அதே நேரத்தில் ஜார்க்கண்டில் பாசகவை எதிர்பாராத அளவுக்கு மாபெரும் தோல்வி. 7 மாதத்துக்கு முன்னாடி இதே இடத்துல தான் சார் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடிச்சாங்க, கால்லையே ஏறி மிதிச்சாங்க, வாயை கிழிச்சாங்க. ஆனா பாருங்க எப்படி இப்படி அதுக்குள்ளேயும் அடி வாங்கின ஒரு தடமே தெரியாத அளவுக்கு, அடையாளமே இல்லாத அளவுக்கு ஆடி இருக்காங்கல்ல. என்ன நடந்துச்சு? மகாராஷ்டிரா மக்கள் பாசகட்ட ஏமாந்துட்டாங்களா? இல்ல பாசக மகாராஷ்டிரா மக்களை ஏமாத்திருச்சா? அவர் ஏமாத்துனா எப்படி ஏமாத்துச்சு? மராத்திங்க குஜராத்தி கிட்ட மாட்டுன கதை பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. எத்தனை பேருக்கு இவங்க இந்த எலெக்ஷனை நேர்மையாக பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது இந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனு பாட்டு பாடிக்கிட்டே பாஜக விட்ட போயிருக்கும் போல. 2 லத்தா ஒன்னத்தோட வரியா, இந்த 2 லத்தா ஒன்னத்தோட வரியான்னு ஆப்ஷனோட போயிருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹரியானா அண்டு காஷ்மீர் 2 ஸ்டேட்டோட எலெக்ஷனும் ஒரே நேரத்தில் நடந்தது. அந்த ரெண்டுல எதை ஜெயிக்கிறது எதை விடுறது அப்படின்னு முன்ன கூட்டியே முடிவு பண்ணியிருப்பாங்களோ. இப்போ இதை பார்க்கும்போதும் அதே டவுட்டு தான் வருது. ஏன்னா ரெண்டுலையும் ஜெயிச்சோன்னு வைங்கள, அப்பட்டமாக அப்படியே தெரிஞ்சு போயிடும். அதனால எது நமக்கு இப்போதைக்கு முக்கியம்? காஷ்மீர் முக்கியமா ஹரியானா முக்கியமா? ஹரியானா தான் முக்கியம், அடிச்சு தூக்கு. அதே மாதிரி இங்கே மகாராஷ்டிரா முக்கியமா இல்லை ஜார்க்கண்டு முக்கியமா? மகாராஷ்டிரா தான் முக்கியம், ஜார்க்கண்டை சாய்ஸில் விட்டுருங்க. அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் அதை பார்க்குறப்போ நமக்கு அப்படித்தான் தெரியுது. அதே நேரத்தில் முழுக்க முழுக்க அவங்க இதே அதை வெறும் இவிஎம்மை மட்டுமே நம்பி இருந்திருப்பாங்க. இவிஎம் ஒரு 25% வச்சேன் ஒரு பேச்சுக்கு, பேலன்ஸு இவங்க இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்கே காங்கிரஸ் கோட்டை விட்டுச்சு? ஜார்க்கண்டில் ஏன் ஜெயிச்சிச்சு? இங்கே ஏன் வந்து அது இந்தியா கூட்டணியால் வந்து ஜெயிக்க முடியலை? அதுவும் இவ்வளவு மோசமாக தோத்துருக்கு. காரணங்கள் இல்லாமலாம் கிடையாது, அவங்களும் ரொம்ப பக்காவாக. மொதல் விஷயம், மகாராஷ்டிராவில் ஓட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் காசு கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் மூலியமாகவே காசு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்கீம் இருந்துச்சுல்ல, மகளிர் உரிமை தொகை, அதை அப்படியே காப்பி அடித்து ஒட்டு மொத்தமாக 3 மாதத்துக்கு முன்னாடியே இறக்கிட்டாங்கன்னு வைங்க. என்னைய நீ ஜெயிக்க வச்சியன்னா உனக்கு இது இனிமேல் மாதம் மாதம் வரும்.
செய்கிறவங்க முன்னாடியே பண்ணியிருந்துருக்கலாம். பட் ஆனால் அப்பா அதை எதுவுமே பண்ணலையா. என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் வெறும் 3 மாசத்துல மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க எவ்வளவு கோரிக்கைகள் இருந்ததோ. அது அந்த கடைசி நேரத்தில் ஒரு பெரிய இம்பேக்ட். அந்த இது சொல்லுவாங்க இல்லை, பார்த்தா பாவமாக இருக்குது, சென்டிமெண்ட்டை டச் பண்ணுவாங்கம்மா இல்லை, அந்த சென்டிமெண்ட்டு டச்சிங். முதல்ல மக்களை மகாராஷ்டிராவில் அவங்க கவுத்தது இந்த இடத்துல தான். இதை மகாராஷ்டிரா மக்கள் முதல்ல நம்பிட்டாங்க. இதையே வச்சு ஒருத்தன் சொன்னான், டேய் வெறும் காசை மட்டும் கொடுத்து உங்களை கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னா உங்களை தாண்டி மோசமானவங்க எவனுமே இல்லை. அந்த அரசியல்வாதி இருக்கான் பாரு, அவனை விட நீ ரொம்ப ஆபத்தானவன், அது தற்கொலைக்கு சமம்னு ஒருத்தன் சொன்னான். ஆனால் இங்கே பாருங்க, நமக்கு இந்த நேரத்தில் அதெல்லாம் எதுவுமே காதில் விழுகாது. அது இப்போ வந்துட்டாங்கல்ல. ஏன்னா மறுபடியும் ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதுவும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அத்தனை பேருக்குமே அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா ஆப்போசிட்ல சரத்பவார் உட்கார்ந்துருக்காரு, உத்தவ் தாக்கரே உட்கார்ந்துருக்காரு, இந்த பக்கம் காங்கிரஸ் பயங்கரமாக நிற்குது. அவங்கள ஹோல்டு பண்ணி ஒரு நல்ல ஒரு கூட்டணி. இவ்வளோ பேர் இருக்கிற நாங்கள் தாண்டா இந்த மண்ணோட மைந்தர்கள்னு உத்தவ் தாக்கரே கத்துறாரு. ஏன்னா அவர் தானே அங்கேருந்து தானே ஃபவுண்டேஷன், பால் தாக்கரேலேருந்து தானே ஃபவுண்டேஷன் வந்தது. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இவங்க கிடையாது உண்மையான சிவசேனா, நாங்கள் தான் பால் தாக்கரேயோட குடும்ப வாரிசா வேணா உத்தவ் தாக்கரே இருக்கலாம், ஆனால் அரசியல் வாரிசு நான் தான் அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே அடிச்சு சொன்னார். ஆனால் அதை எவனுமே அந்த நேரத்தில் எங்கேயுமே எவனுமே சீரியஸாகவே ஏக்நாத் ஷிண்டேயை ஒரு ஆளாவே மதிக்கலை. ஏன்னா பாஜகவோட கைபொம்மையாக தான் ஏக்நாத் ஷிண்டே உட்கார்ந்துருப்பாருன்னு எல்லாரும் நினைச்சாங்க. அந்த பொம்மைக்கு மார்க்கெட்டில் வேல்யூ இருக்காது, அதான் மக்கள்கிட்ட அந்த பொம்மை செட் ஆகாது, ஒரிஜினல் யாருன்றது மக்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதில் உண்மையிலே இந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னா ரொம்ப ஏற்றுக்க மனசு இல்லாமல் புலம்பி மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்குது உத்தவ் தாக்கரே. சரத்பவாரை பார்க்குறப்ப ஒரு சந்தேகமாகவே இருக்குது, ஒரு வேளை இது ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துருப்பாப்புலையோ, பெரிய மனுஷனாக இருந்தாலும் அவரும் ஒரு அரசியல்வாதி தானே, இங்கே ஒரு பக்கம் தலையை நீட்டிக்கிட்டு காலை அந்த பக்கமாக நீட்டிக்கிட்டு படுத்து கிடந்திருப்பாப்புலையோ தெரியலையே. இப்போ இந்த இடத்துல பாஜக பிளே பண்ணது ரொம்ப அறுதி பெருமான, அது 288 144 வந்து ஜெயிச்சா, 149 ஜெயிச்சா, சார் 45 ஜெயிச்சா அவங்க தான் வந்து எந்த விதமான சப்போர்ட் இல்லாமல் ஆட்சி அமைக்கலாம்.
ஆனால் இந்த இடத்துல பாஜக ஜெயிச்சது யாருமே ஜெயிக்காத ஒரு அறுதி பெரும்பான்மையாக ஜெயிச்சு முன்னாடி நிற்கிது. அவங்களுக்கு தேவை ரொம்ப கம்மியானது தான். இப்போ கூட பாஜக நினச்சா எப்படி இப்போ சிவசேனாட்டேருந்து இங்கே உருவுனாங்களோ, ஏக்நாத் ஷிண்டே உருவுனாங்களோ, எப்படி இவர்கிட்ட என்சிபிலேருந்து அஜித் பவாரை உருவுனாங்களோ, அதே மாதிரி அஜித் பவார்ட்டேருந்து ஏக்நாத் ஷிண்டேலையும் சில பேரை உருவி தான் ஆட்சி தனியாக அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அதை இப்போ இந்த நேரத்தில் அவங்க பண்ண மாட்டாங்க. இந்த முறை அதை பண்ண மாட்டாங்க. இந்த முறையும் கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து பெரும்பான்மை, அதாவது 200 தொகுதிகளுக்கு மேலே ஒட்டு மொத்தமாக வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எதிர்கட்சியாக உட்கார முடியாத அளவுக்கு கூட அவங்க பண்ணிட்டாங்க. ஓவராலாக வந்து ஒரு 50 சீட்டு. இந்த இடத்துல தான் பெரிய பிரச்சனை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏப்ரலில் தானே 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் 48 தொகுதிகளில் 30 தொகுதிகள் இந்தியா கூட்டணி பிடிச்சிருந்துச்சு. அதாவது 6 எம்எல்ஏ கான்ஸ்டியூஷன் சேர்ந்தது, ஒரு எம்பி கான்ஸ்டியூஷன். இவங்க அந்த இதுக்கு முன்னாடி இப்போ இடைத்தேர்தல் கூட நடந்துச்சுல்ல, அப்போது அந்த ஒரு எம்பி அந்த ஜெயிச்சாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு இந்தியா கூட்டணி கூட ஜெயிக்காம உட்கார்ந்து வந்திருக்கு. அத்தனையும் 6 பேரும் அவங்க ஆளுங்க, பாஜக ஆளுங்களே நின்று ஜெயிச்சிருக்காங்க. அதாவது இந்த சந்தேகம் இந்த 6 மாசத்துக்குள்ள ஏற்கனவே அடி வாங்கின இடமா இருந்தா பரவாயில்ல, ஓகேப்பா இங்க வந்து போட்டியாக தான் இருந்திருக்கு, கஷ்டமாக தான் உள்ள போய் உட்காரணும் அப்படின்னா ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. ஆனால் ஏற்கனவே ஃபுல் ஸ்வீப் அவங்கள உள்ளுக்குள்ள ஓட ஓட அடிச்ச அதே இடத்துல அவங்க இப்போ சொந்தமாக சேரை போட்டு உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னா அங்கே நடந்தது இடையில இந்த ஒரு 6 மாதத்துக்குள்ள நடந்தது என்னது? பாஜக எடுத்த சில பல ஸ்டாண்டு, காங்கிரஸ் பண்ண சில பல மிஸ்டேக். ஒன்றும் இல்லை, பாஜகவில் இப்போ ஏக்நாத் ஷிண்டே இறங்கி நானும் ஒரு தொகுதியில் போட்டி போறேன்றார். இந்த பக்கம் அஜித் பவார் தானும் இறங்கி போட்டி போறேன்றார். இந்த ரெண்டு நல்லா கவனிச்சுக்கணும். ஆனால் இந்த பக்கம் உத்தவ் தாக்கரேவோ இல்லை ஐயா சரத் பவாரோ எங்கேயுமே இறங்கி, அதாவது நாங்கள் வழி நடத்தி போகிறோம், எங்களுடைய கைடன்ஸில் நீங்கள் வாங்க, நாங்கள் இறங்கி முன்னாடி நிற்கலை. எப்பயுமே ஒரு லீடர் முன்னாடி நிற்கும் போது மட்டும்தான் பின்னாடி நிற்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரு பயங்கரமான எனர்ஜி வரும். உண்மை இறங்கி அவரும் வேலை பார்க்குறார். அதாவது இப்போ திருப்பி இப்போ ஓட்டு கேட்க போகிறப்ப கடையில் நின்று டீ ஆத்துறாங்களே, எதுக்கு ஆத்துறாங்க? அது ஒரு விதமான இன்ஸ்பிரேஷன், அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி தான் இவங்க இறங்கி போட்டி போடணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும், இவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரணும்ல. அந்த இடத்துல அந்த காங்கிரஸ் கூட்டணி, அங்கே என்சிபியாக இருக்கட்டும் இல்லை சிவசேனாவாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் அவங்க மிஸ் பண்ண இடம், அந்த இடத்த ஸ்ட்ராங்காக இவங்க பிடிச்சது இங்கே தான் ஒன்று. இன்னொன்று, ஒருவேளை மகாராஷ்டிரா மக்கள் மனசு மாறிட்டாங்களோ, இவங்க பேசுனதை நான் சொன்னேன் இல்லையா, மகாராஷ்டிராவை இவங்க ஏமாத்திட்டாங்களா இல்லை மகாராஷ்டிரா இவங்க கிட்ட ஏமாந்துருச்சான்ட்டு. மகாராஷ்டிரா இந்துத்துவாவுக்கு பர்த் பிளேஸ், தாய் வீடு இந்துத்துவாவுக்கு மகாராஷ்டிரா தான். இந்த இடத்துல பட் ஆரம்பத்தில் பால் தாக்கரே ஐயா உள்ள இங்கே வந்தது, அவர் என்ன முழக்க வச்சார்னா, இங்கே மகாராஷ்டிராவில் மராட்டியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும். அவர் முக்கியமாக எதிர்த்தது குஜராத்திகளையும் தமிழர்களையும். ஏன்னா இங்கே நிறையா பேர் வர்றாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு இவங்களால ஏகப்பட்ட தொல்லை இருக்குது. அதை தொல்லைன்னா என்ன, அந்த இடத்தையெல்லாம் இவங்க பிடிச்சிக்கிறாங்க, அதனால இவங்களை விட்டுவிட்டு அங்கே அதுதான் அவரோட மெயின் அஜந்தாவாக இருந்தது. அப்படி பிரித்து வச்சிருந்தாங்க. அவர் இந்துத்துவ ஆர்எஸ்எஸ்லாம் வந்து அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப டவுனில் இருந்த டைமில் சிவசேனாவை வந்து அந்த பால் தாக்கரே அந்த இந்துத்துவாவை தூக்கி வச்சாப்புல பாருங்க. அவரை மாதிரி வந்து அதை முன்னிறுத்தி அதை சுற்றி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறதுன்றது அவர் ரொம்ப அழகாக பண்ணார். இன்னைக்கு அதே இந்துத்துவ விஷயத்தை பாஜக மகாராஷ்டிராவில் கொண்டு வந்துச்சு. இப்போ ஜார்க்கண்ட்லையும் சரி மகாராஷ்டிராலையும் சரி அவங்க வச்சது ஒரே ஒன்று தான், இந்துக்களே ஒன்று கூடுங்கள். Very simple. அந்த இந்துக்களே ஒன்று கூடுங்கன்ற அந்த ஒரு கான்செப்ட் மகாராஷ்டிராவில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அதே நேரத்தில் ஜார்க்கண்டில் இவங்க அந்த கான்செப்டை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. நீ என்ன வேணாலும் கற்று. இப்போ மகாராஷ்டிராவில் எப்படி பாஜக கூட்டணி 3ல் சொல்ல ஸ்வீப்பு தான் அது. அது வந்து 3ல் 2 பங்கு இவங்களுக்குப்பா, அப்படித்தான் கணக்கு அது. ஆனால் இங்கே அதே மாதிரி ஜார்க்கண்ட்லேயும் 3ல் 2 பங்கு இந்தியா கூட்டணிக்கு போயிடுச்சு. இந்த இடத்துல அவங்க விட்டு இறங்கி போய் ஒழுங்காக வேலை பார்க்கல. அந்த ஓட் ஷேர், அந்த வாக்கு பதிவுன்னு ஒன்று இருக்குல்ல, போலிங்ல இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அது போட்டதுக்கு அப்புறம். ஆனால் போடுறதுக்குன்னு உள்ள ஆள் வரணும்ல. காங்கிரஸ் தோத்த அத்தனை இடத்துலையும் இவங்க ஜெயிச்ச அத்தனை இடத்துலையும், அதாவது காங்கிரஸ் ஜெயிச்ச அத்தனை இடத்துலையும் பாஜக ஜெயிச்ச அத்தனை இடத்துலையும் அந்த வாக்கு பதிவுன்றது நிறைய மேலையும் கீழையும். இந்த பாஜக ஜெயிச்சதுல ஏகப்பட்ட ஓட்டு, அந்த விழுந்த அந்த சதவீதம்னு ஒன்று இருக்குல்ல, பயங்கரம். காங்கிரஸ் ஜெயிச்ச இடத்துல விழுந்தது கம்மி, ஜெயிச்ச இடத்துல விழுந்தது கம்மினா அப்போ தோத்த இடத்துல அந்த அந்த புள்ளிங்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஓட் புள்ளிங்கன்ற அந்த ஓட்டு போறவங்களை கூட்டிட்டு வர்றது, அந்த இடத்துல அந்த தோன்றதுன்றது அதை நல்லாவே தோண்டியிருக்காங்க அவங்க. இந்த முறை எப்பயும் இல்லாத அளவுக்கு வாக்குப்பதிவுன்றது ரொம்ப அதிகமாக மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு.
அதே மாதிரி ஜார்க்கண்டில் இவங்க இதே இது வந்து ஏன் ஜார்க்கண்டில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா, ஜார்க்கண்டில் அந்த பழங்குடியின மக்கள் இவங்க நம்பலை, அந்த மக்கள் இவங்கள நம்பலை. அவங்க அங்கே என்ன சொன்னாங்கன்னா வேற மாதிரியான பிரச்சாரத்தை அங்கே வச்சாங்க. அதாவது இதை விட்டுட்டீங்கன்னா இஸ்லாமியர்கள் உள்ளே வந்துடுவாங்க, வங்கதேசத்துலேருந்து ஊடுருவாங்க, உங்களை அடித்து போட்டு உங்களை அடிமையாக்கி உங்களை உட்கார வச்சுருப்பாங்க, இது எல்லாத்தையும் சொன்னாங்க. ஆனால் இதை பயங்கரமாக உண்மையிலே எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, மகாராஷ்டிராவில் பயங்கரமாக இந்தியா கூட்டணி டஃப்பு கொடுக்கும், ஜார்க்கண்டு அந்த அளவுக்கு டஃப்பு கொடுக்காது, பாஜக அடிச்சு. ஏன்னா அவங்க அந்த இடத்துல அவங்க பண்ண பிரச்சாரங்கள் அப்படி, இதை விட பயங்கரமாக அங்கே தான் உழைச்சாங்க. ஆனால் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. இவங்களும் எதிர்பார்க்கல, அவங்களும் இதை வந்து எதிர்பார்க்கல. ஹேமந்த் சோரன் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை இருந்தது. அதே நேரத்தில் இங்கே இவ்வளவு மோசமான ஒரு ரிசல்ட்டை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே எதுவும் தெரியல. கருத்து கணிப்புகள் அபாரம், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு உத்தவ் தாக்கரேலேருந்து அப்படியே தவிச்சு போய் கிடக்குறாங்க. ஐயோ, நாங்கள் என்ன ஒரு 25 சீட்டுக்கு கூடவே இல்லை, 103 இடத்துல போட்டி போட்ட காங்கிரஸ் வெறும் 20 இடத்துல ஜெயிச்சிருக்கு. 86 இடத்துல போட்டி போட்ட சரத்பவார் வெறும் 13 இடத்துல ஜெயிச்சிருக்கு. 97 இடத்துல போட்டி போட்ட சிவசேனா வெறும் 16 இடத்துல ஜெயிச்சிருக்கு. அதைத்தான் அவங்க கேட்குறாங்க, 25 இடத்துல ஜெயிக்கிற அளவுக்கு கூடவா நாங்கள் வக்கு இல்லாமல் போயிட்டோம், அந்த அளவுக்கு கூடவா எங்களுக்கு இங்கே வாக்கு வங்கி இல்லைன்னு நினைக்கிறீங்க? உள்ளுக்குள்ளே வேற என்னமோ ஒன்று நடந்திருக்கு. அவங்க ஆஃப்டர் போலிங் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், அது வேற. பட் பிஃபோர் போலிங் அவங்க செஞ்ச அத்தனை விஷயமும் சரியான க்ரௌட் புல்லிங். உண்மையில இறங்கி, இது முக்கியமாக ஆர்எஸ்எஸோட பங்கு, இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. ஊரு ஊராக போயிட்டு எவ்வளவு தூரம் அவங்கள கேன்வாஸ் பண்ண முடியுமோ அத்தனை பேரையும் ஒன்றா வச்சு திரட்டி. ஏன்னா இதை கேஸ்ட் வைஸாக பார்த்தா கூட பிரிக்கலாம். அதாவது இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கிற இடம், எஸ்சிக்கள் அதிகம் இருக்கிற இடம், எஸ்டிக்கள் அதிகம் இருக்கிற இடம், ஓபிசிகள் அதிகம் இருக்கிற இடம். இவ்வளவு ஏன் என்சிபியோட கோட்டைன்னு சொல்லக்கூடிய வெஸ்ட் மகாராஷ்டிராலேயே ஏக்நாத் ஷிண்டே அன்ன போஸ்டில் நின்று ஜெயிச்ச மாதிரி ஜெயிச்சிட்டார். உண்மையிலேயே அதெல்லாம் பெரிய விஷயம். யாராலையும் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை கொஞ்சம் கூட. அந்த அளவுக்கு பயங்கரமாக பண்ணிட்டாங்க. ஸோ இது இவ்வளவு, அதாவது நாம் தோத்துட்டோம், அதாவது அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றத விட நாம் தோத்துட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் ஃபீல் பண்ணிருச்சுன்னா எந்த இடத்துல தப்புன்றதை தெளிவாக அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ஏன்னா எல்லா இடங்களும் இன்னும் ரொம்ப நாள் நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டு இருக்க முடியாது, இது தப்பு. அவங்க என்னென்ன இடத்துல இன்னமும் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ண வேண்டிய விஷயங்கள், அதாவது அவங்க நான் இந்த வேட்டையாடு விளையாடு படத்தில் வர மாதிரி சின்ன பசங்களை யாட்டடா விளையாடுறீங்கன்ற மாதிரி பெரிய தலை ரெண்டும் கேட்டிருக்கு. ஆனால் யார் சின்ன பையன், வயசில் சின்ன பையனாக இருந்தால் நாங்கள்லாம் வந்து ஆட்டத்தில் எப்படின்றது தெரியுவா அப்படின்னு இப்போ அவங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததா, உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே ஏதாச்சும் டீலிங் ஓடிட்டு இருக்கா அப்படின்றத பற்றியெல்லாம் இப்போ தான் சந்தேகத்துக்கே வர்றாங்க. ஏன்னா இது ரொம்ப இப்போ காங்கிரஸோட பெரிய பலவீனமே அவங்க பயங்கர கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறது, நம்மளால் முடியும். இந்த ஹாயாக படுத்து கிடப்பாங்க இல்லைங்களா, படுத்து கிடந்துட்டு போட்டி அன்னைக்கு எந்திரிச்சு போய் சண்டை போடுறதுன்றது அது தப்பு. இவங்க இந்த இடத்துல அந்த வேலையை பண்ணியிருக்க கூடாது. நிறையா இன்னும் சொல்லப்போனால் இந்தியா கூட்டணியோட ஃபார்முலாவை அப்படியே வந்து என்டிஏ கூட்டணி அப்ளை பண்ணிக்கிச்சு. அவங்க கூட இணக்கமாக போகிறது. இப்போ இதில் ஜார்க்கண்ட்லேயுமே அவங்க வந்து லோக்கலில் எவ்வளோ தூரம் வந்து ஆளை பிடிக்க முடியும்னு பார்த்துருக்காங்க. பட் ஆனால் அவங்களால பெருசாக எதுவும் பண்ண முடியல. ஒரே ஒரு ஆள் தான், ஏஜியூஎஸ்ஆ ஏஜிஎஸ்ஆ ஏதோ ஒன்று அவங்களோட கூட்டணி வச்சு அந்த கூட்டணி தான் இவங்களுக்குள்ளே ஒர்க் அவுட் ஆச்சு. பட் அதுவும் வந்து பெருசாக பிரகாசமால ஒன்றும் கிடையாது. ஆனால் இங்கே அவங்க ரொம்ப அழகாக நீட்டாக எந்த குழப்பமும் இல்லாமல் இறங்கி ஜெயிக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் வேலை பாரு, ஜெயிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பாரு, என்ன வேணாலும் பண்ணு, எதை வேணாலும் பேசு. இன்னமும் சொல்ல போனால் ஏக்நாத் ஷிண்டே ஜெயிச்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு கோர்ட்டில் உத்தவ் தாக்கரேக்கும் ஏக்நாத் ஷிண்டேக்கும். அந்த கேஸை தள்ளி வச்சுட்டு சின்னத்தை ஏக்நாத் ஷிண்டே கையில் கொடுத்துட்டாங்க, இது உனக்கு. இதை பற்றி வெளியில் உத்தவ் தாக்கரேயால் பேசவும் முடியல, மூச்சு விட முடியல, மனுஷன் ரொம்ப நொந்து போயிட்டார். அதான் நம்ம ஊரில் ரெட்டலை யார் கையில் இருக்குது? ஐயா எடப்பாடியார் கையில் இருக்கா, இல்லை ஐயா ஓபிஎஸ் கையில் இருக்கா? யார் கையில் இருக்கோ அவங்க கை தான் கட்சி. இப்போ என்ன ப்ரூவ் ஆகிருக்குன்னா உத்தவ் தாக்கரே ஒன்றுமே கிடையாது, ஏக்நாத் ஷிண்டே தான் ஒரிஜினல் சிவசேனா. அதே மாதிரி சரத்பவார்ன்றவர் அவர் வேஸ்ட்டு, இத்தனைக்கு அவர் தான் ஃபவுண்டர், அவர் கிடையாது, நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் பவார் சைடு ப்ரூவ் பண்ணிக்காங்க. இது உண்மையிலேயே எந்த அளவுக்கு நம்ப தகுந்தது அப்படின்றது இனிமேல் தான் தெரியும், இப்போதைக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ பாஜக கூட்டணி மகாராஷ்டிராவில் மகத்தான வெற்றி. ஒருவேளை மக்கள் இதோட அந்த அவங்களோட அந்த இந்துத்துவா கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க மகாராஷ்டிராவில் அப்படின்னா உண்மையில அவங்கள நினச்சி நம்ம வருத்தப்படுறதை தவிர வேறு எதுவும் வழி தெரியல. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவோ சம்பவங்கள், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், அடிப்படை தேவைகளாக இருக்கட்டும், அது எதுவுமே நாம் பண்ணாமல் வெறும் இந்த எமோஷ்னல் பேஸில் கனெக்ட் பண்ணி வச்சு அந்த எமோஷ்னலுக்கு இவங்க அதை விலை போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள யாராலையுமே திரும்பி மேலே இழுக்க முடியாது. பட்டு திருந்தி வரணும். ஆனால் அடுத்த இன்னொரு பெரிய ஒரு சவால் ஒன்று மகாராஷ்டிராவில் உட்காந்துருக்கு. யார் முதல்வர்? ஏக்நாத் ஷிண்டே அவர் நின்றுக்கிட்டு இருக்கார், நான் தான் முதல்வர்னு. இந்த பக்கம் ஐயா தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவரை வந்து உள்ளுக்குள்ளே இறக்கணும். அவருக்கு ஏன்னா அங்கனுக்குள்ளே லோக்கல் சப்போர்ட் வேறு அதிகம், ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்துடுவாங்க. எங்கே போது இருந்தது போதும், ஏன் இப்போ நாங்கள் என்ன இதுக்கு முன்னாடி தான் அவங்க வேணும்னு சொல்லிட்டு அவங்கள ஆக்குனேன், இப்போ என்ன எங்கால் ஆக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வருவாங்க. இப்போ அடுத்து ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையும் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க கூடி பேசி. மொத்தத்தில் ஏமாந்தது காங்கிரஸ், மக்கள்லாம் கிடையாது. மக்கள் தெளிவாக எனக்கு இவங்க தான் வேணும்ட்டாங்க. அந்த மக்களை ஒழுங்காக தெளிவுபடுத்தாமல் விட்டு ஏமாந்தது காங்கிரஸ். இனிமேலும் ரொம்ப ஏமாந்துக்கிட்டே இருக்காதீங்க, போதும், போர் அடிக்கலையா கொஞ்ச நாளும் முழிச்சுக்கிட்டு எதையாச்சும் பண்ணுறதுக்கு வழியை பாரு. நன்றி.